நூறு வரைக்கும் நிற்கிறாங்க. ஸோ மேற்கொண்டு மேலே போகணும் அப்படின்னா மேலே ஒரு முந்நூறு பாயிண்ட் மேலே ட்ராவல் பண்ணி ஆகணும். அதாவது நானூற்றி அறுபது கீழே அந்த ஐநூறு ஐநூற்றி நாற்பது இருக்கு இல்லையா, இந்த சேனலுக்குள்ளே மறுபடியும் உள்ளே போனால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து அவனுக்கு வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கிடைக்கும். அது வரைக்கும் செல் ஆன் ரைஸ் தான் இவனுக்கு பொறுத்தளவுக்கு. ஸோ இவனுக்கு வந்து நம்ம நியூட்ரல் வித்து நெகட்டிவ் சென்டிமெண்ட் தான் கொடுக்கணும் அன்டில் இந்த ஃபைவ் ஹண்ட்ரடை கிராஸ் பண்ணாத வரைக்கும். சரியா? ஸோ இன்றைக்கி வேணால் பாசிட்டிவ் வந்து ஓப்பன் பண்ணி இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வருவான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த முந்நூறு சொல்கிற அந்த ரேஞ்சுக்கிட்ட வருவாங்க இன்றைக்கி. பாடி மேலே க்ளோஸ் பண்ணுறானா இல்லை விக்கு மாதிரி போட்டு மறுபடியும் கீழே வந்து க்ளோஸ் பண்ணுறானான்னு தெரியல. ஸோ நீங்கள் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மூணு நாளாக தான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் மூணாம் நாள், இன்றைக்கி நாலாவது நாள், இன்றைக்கி ஃபோர்த் டே இல்லையா, டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி த்ரீ இருக்குல்ல, அந்த ஃபிஃப்டி அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ரீச் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து பெரிய ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. டவ் டவ்வில் ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம். பெரிய சேனலுக்குள்ளே ஒரு ட்ரெண்ட் லைன் ஒன்று கிராஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த ஆரஞ்சு கலரா க்ரீன் கலரா, ஆமாம், அந்த லைன் தான் வந்து இப்போதைக்கு சப்போர்ட் ஆக்டிவ் ஆகிட்டுருக்கு. ஸோ அதை மூணு நாளாகவே வந்து தொடர்ச்சியாக வந்து அதே இடத்துல சப்போர்ட் எடுத்து எடுத்து மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் அங்கேருந்து தான் மறுபடியும் வந்து பூஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் கிராஸ் பண்ணாத வரைக்கும் நான் டவ் ஜோன்ஸுக்கும் மேல் நோக்கி பயணம் கிடையாது. அதே மாதிரி கீழே வந்துச்சு அப்படின்னா forty two thousand four hundred cross பண்ணிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் வந்துடும். Forty one thousand two hundred four hundred அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்துடும். ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம் forty two thousand four hundred cross பண்ணால். ஸோ இப்போதைக்கு இவர் வந்து இங்கேருந்து பூஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸாக இங்கேருந்து தான் அதே லைனில் தான் ட்ரெண்ட் லைனில் தான் பூஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இங்கேருந்து மறுபடியும் பூஸ்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இவனுக்கு வந்து நியூட்ரல் வித்து பாசிட்டிவ் பயாஸ் அப்படின்னு கொடுக்கலாம் அவனுக்கு.